சர்க்குருவே சரணம். ஐயாவுடைய பக்தர் ஒரு வயசானவர், ஒரு எழுபது வயசுக்கார் ஒருத்தர். அவர் சாமியை பார்க்கறதுக்கு அடிக்கொக்க வந்து போவார். அவருக்கு வந்து எழுபது வயசுக்கு இருக்கும் பொழுது ஒரு பத்தொம்பது வயசில் ஒரு பொண்ணு, ரொம்ப லேட்டேஜ் லேட்டாக மேரேஜ் பண்ணி கல்யாணம் பண்ணவர். அதனால் அந்த பொண்ணுக்கு பத்தொம்பது வயசு, இவருக்கு எழுபது வயசுக்கு மேலே ஆனோடனே இந்த பொண்ணுக்கு எப்படியா கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லி தினைக்கு அந்த பொண்ணை வந்து ஏதாவது ஒரு மாப்பிள்ளையை கட்டிக்குமா அப்படின்னு நிறைய மாப்பிள்ளை காட்டுவார். அந்த பொண்ணு மாட்டேன் மாட்டேன்றோம். அவருக்கு அது பாரமாக இருந்துச்சு மனசுக்கு. ஒரு நாள் சாமிக்கிட்ட கூட்டி போனார். வாமா சாமியை பார்த்தாது ஏதாவது மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு. அதுக்கு அந்த பொண்ணு, நான்லாம் வரமாட்டேன், அவரை நீ கும்பிட்டுக்க சாமின்னு, மனுஷனை போய் சாமின்னு கும்பிட யாராவது, நான் வரமாட்டேன்ட்டுச்சு. அப்புறம் என்ன பண்ணார், சரி பழனிக்கு போகலாமா, நீ பழனி போய் கோயிலுக்கு சாமி கும்பிட்டு வா, நான் கணக்கன்பட்டி போய் சாமியை பார்த்து வரேன், ரெண்டு பேரும் பஸ் ஏறி வீட்டுக்கு போயிடுவோமா நானே. சரின்னு வந்துச்சு. பழனியில் போய் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அது பொண்ணு கூட்டி வந்துட்டார். சரிம்மா நான் ஐயா கும்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு இந்த பொண்ணு, அப்போ நான் எங்கே பண்ணிக்க அப்படின்னுச்சு. நீ சும்மா கூட வந்து நில்லுமான்னு, நீ இப்போ நீ கும்பிடலாம் வேணாம்மா, நீ ஓரமாக நில்லு அப்படின்னு சொல்லி கூட்டி விட்டார். சரி இந்த பொண்ணு போயிடுச்சு. போகும்போது இந்த பாரு, அங்கே போனதுக்கப்புறம் சாமியை கும்பிடு, காலில் விழுந்து கும்பிடு, அதெல்லாம் சொன்னேன்னா அப்புறம் கடுப்பாயிருவேன் அப்படின்னு திட்டிக்குது. இல்லைம்மா நான் சொல்லலை வாம்மா அப்படின்னு கூட்டி போயிட்டார். போய் சாமி கும்பிட்டார். கும்பிட கொஞ்ச நேரத்தில் இந்த பொண்ணு ஓரமாக நின்ன பொண்ணை சாமி எங்கேருந்து கெட்ட வார்த்தையில், ஏடி உனக்கெல்லாம் வந்து இது பத்தாதா அப்படின்னு கெட்ட வார்த்தை சாமி சில நேரத்தில் திட்டுவாங்க அந்த நேரத்தில். அப்படி திட்டின உடனே அந்த பொண்ணு காதில் விழுந்துச்சு. காலேஜ் படித்த பிள்ளையா இல்லையா, பயங்கரமாக கோவம். அங்கேருந்து விறுவிறுன்னு வந்துச்சு. வந்து யாரடா கெட்ட வார்த்தை சொல்லி பேசுகிற, நீ எல்லாம் சாமின்னு எவன்டா சொன்னது, எங்கள் அப்பா தான் வயசு அவர், இப்போ அவருக்கு ஒன்றுமே தெரியல, உன்னை சாமின்னு கும்பிட்றாரு, நீ ஊரெல்லாம் ஏமாற்றிட்டு இருக்கிற சாமி சாமின்னு, இரு உன்னை போலீஸை போட்டு பிடிச்சி கொடுக்குறேன். வாய்க்கு வந்தபடி கண்ணா புண்ணான்னு திட்டுது அந்த பொண்ணு. சாமி பேசாமல் இருக்காங்க. அங்கே நிற்க கூட வந்தவங்கள, அம்மா என்னம்மா பேசிகிட்டு இருக்கு சாமியை பார்த்து, இந்த மாதிரி பேசாதம்மா அப்படின்னோடனே சாமி எல்லாரையும் பேசாமல் இருங்கன்ட்டார். இந்த பொண்ணு கத்திட்டு, யோ நீங்கள் வேணால் கும்பிடுங்கய்யா சாமின்னு, அவர் என்ன பற்றி பேசுகிறாரு பார்த்தீங்களா ஏன்னா அவங்களையும் சத்தம் போட்டுட்டு அந்த பொண்ணு போயிடுச்சு. போகுது, பத்து தூரத்துக்கு போனதுக்கப்புறம் நின்றுது, அது தாண்ட முடியல. அதனால் திரும்ப சாமி மாரியம்மா இங்கே வா அப்புறம்னா ஒரு நாய்க்குட்டி மாதிரி கூட கூட உடியாருது, உடியா பக்கத்தில் நிற்குது. நின்ன உடனே டக்குன்னு மூடு மாறுது அந்த பிள்ளைக்கு. ஏய் நீ மந்திரவாதி, ஏதோ ஒன்று பண்ணுற, நீ கூப்பிட்டு நான் ஏன் வரணும், என்னை எதுக்கு நீ இது இது பண்ணுற, அவனை இவனு பேசி திரும்ப போகுதான். போனால் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் த தா போக முடியல, நிற்கிது. சாமி வா மாரியம்மா உட்காரு அப்புறம் திரும்ப வந்து அமைதியாக உட்காந்துருக்குது.
கொஞ்சம் கழிச்சு திரும்ப கோவம் வந்து, ஏ என்னமோ நீ பண்ணுறடா, என்னமோ பண்ணுறன்னு திரும்ப எந்திரிச்சு போகுது. இப்படியே நடக்குது. அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு சாமி கூப்பிட்டு பொண்ணை உட்காருன்னு சொல்லிட்டு ஒரு நூல் எடுத்து கையில் சுற்றி அதை கையில் கொடுத்து கொண்டு போ மாரியம்மா அப்படின்னு கொடுத்து விட்டார். அவங்க அப்பா கூப்பிட்டு வீட்டுக்கு போன்ட்டார். வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அப்பாட்ட சொன்னிச்சான், மாப்பிள்ளை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு, எப்போ மாட்டேன் வேணான்னு சொன்ன புள்ள அன்னைக்கு இங்கே சரி வர சொல்லுங்கப்பா, ஆனால் ஒரு கண்டிஷன், எனக்கு மாப்பிள்ளை அஜித் மாதிரி இருக்கணும், அமெரிக்காவில் இருக்கணும், இந்த மாதிரிலாம் வேலை செய்யணும், எனக்கு அப்படின்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சான். இது வேண்டாம் வெறுப்பா இப்போல்லாம் கிடைக்காங்கிறக்காண்டி சொல்லியிருக்கு அந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட. அடுத்து வந்து புரோக்கர் ஒரு மாப்பிள்ளையை கூட்டியாந்துருக்கான். அந்த பொண்ணு எப்படி கேட்டுச்சோ அதே மாதிரி அஜித் மாதிரி மாப்பிள்ளை அமெரிக்காவில் வேலை. அரண்டு போயிட்டாங்க எல்லாருமே. பொண்ணுக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம விளையாட்டாக சொன்னோம் அதே மாதிரி மாப்பிள்ளை வந்திருக்குது, நல்ல நம்ம நினச்ச மாதிரி அதே அமெரிக்காவில் வேலை கிடச்சிருக்குது அப்போ அந்த மாப்பிள்ளை, நம்ம அமெரிக்கா போகலாம் ஆசைப்பட்டபடி நடந்துச்சோன்னா அந்த பிள்ளைக்கு பெரிய சந்தோஷம். கல்யாணத்துக்கு ஒத்துக்கிடுச்சு. ஒரே கண்டிஷன் முடித்தான், தாலி கட்டின உடனே கணக்கம்பட்டிக்கு அங்கே ஒரு சாமி இருக்கார், அவர் பார்க்க வரணும், சம்மதம்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னிச்சான். அதுக்கும் சம்மதிச்சிட்டாங்களா அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க. கல்யாணம் பண்ணி சாமிக்கிட்ட வந்து மூணு நாள் தங்கியிருந்து சாமிக்கிட்டேயே தங்க வச்சுருந்துருக்கார். இருந்து அதுக்கப்புறம் தான் அமெரிக்கா போச்சு. சர்க்குருவே சரணம். அப்படி ஒரு பெருங்கடல் நம்ம சாமி. அந்த பொண்ணுக்கு நம்பிக்கையை கொடுத்து அந்த பொண்ணுடைய தோ கல்யாண தோஷத்தில் நீக்கி அதை ஆசைப்பட்ட மாதிரி மாப்பிள்ளையும் கொடுத்து அந்த பொண்ணுக்கு ரெண்டு ஆண் குழந்த, எப்போ வந்தாலும் அப்போ சாமியை வந்து பார்த்துட்டு போகும், அவர் தான் என் குலதெய்வம் அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு இப்போ வந்து போயிட்டுருக்குது. இந்த மிராக்கெல்லாம் யாருங்க பண்ணுவா? சர்க்குருவால் மட்டும்தான் முடியும்.